வணக்கம். உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலை பெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகு உலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்கள் என்று நமக்குள் இருக்கும் கடவுளுக்கு கோடான கோடி வணக்கங்கள். இன்றைய நவராத்திரி நன்னாளில் எனக்கும் பேச ஒரு வாய்ப்பு தந்த ஆசிரியர் பெருமக்களுக்கும் இங்கே இருப்பவர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். முதலில் நவராத்திரி என்று சொன்ன உடனேயே அதற்கு பின்னால் இருக்கும் புராண கதையை பற்றி நான் பேச விரும்புகிறேன். ஒரு மனிதனுக்கு அகந்தை, தலைகணம் இவை இரண்டும் வந்துவிட்டாலே அவனுக்கான அழிவும் ஆரம்பமாகி விட்டது என்றுதான் அர்த்தம். வரமுனி என்கிற ஒரு முனிவர் இருக்கிறார். அவர் தவத்தில் சிறந்தவராகத்தான் இருக்கிறார். ஆனால் என்று தமக்கு நிகர் தாமே என்கிற ஒரு அகந்தை அவருக்குள் வந்ததோ, அகத்தியர் போன்ற பல மாபெரும் முனிவர்களை மிகவும் ஏளனமாக அவமதிக்கிறார், எருமையோடு ஒப்பிடுகிறார். இதனால் கோபம் கொண்ட அகத்தியர், இனி உன்னுடைய மறுபிறப்பில் நீ எருமையும் மனிதனுமாக எருமையினுடைய சிரசோடு பிறப்பாய் என்று சபித்துவிட, அதன்படி ரம்பன் என்கிற அசுரனுக்கும் காட்டெருமைக்கும் பிறந்த மகனாக மகிஷாசுரனாகத்தான் வரமுனி மறுபிறவி எடுக்கிறார். அதன் பிறகு 10,000 ஆண்டுகள், 10,000 ஆண்டுகள் பிரம்மனை நோக்கி தீராத தவம் செய்து அவரிடம் சாகாவரம் வேண்டும் என கேட்கிறார். ஆனால் படைக்கும் தொழில் புரியும் பிரம்மனினால் சாகாவரத்தை தர முடியாது. எனவே பெண்களை பலவீனமாக ஏளனமாக நினைத்த மகிஷாசுரன் தனக்கு ஒரு கன்னியினால் மட்டும்தான் மரணம் நிகழ வேண்டும் என்கிற வரத்தை பெறுகிறான். அதன் பிறகு அசுர குணத்தினால் மூவுலகத்தையும் ஆட்டி படைக்கிறான், அராஜகம் செய்கிறான், தேவாதி தேவர்களை எல்லாம் சிறைப்பிடிக்கிறான். வேறு வழி இல்லாமல் முக்கோடி தேவர்களும் முப்பெரும் மூர்த்திகளிடம் சரணடைகிறார்கள். அப்பொழுது பெண் தெய்வமான பார்வதி தேவியிடம் தேவர்களும் மூர்த்திகளும் தங்களுடைய சக்திகள், ஆயுதங்கள் அனைத்தையும் கொடுத்து அம்பாளாக பிறப்பெடுக்க செய்து அவர்கள் சக்தியின்றி பொம்மைகளாக அமர்கிறார்கள். அதை மையப்படுத்தி தான் நவராத்திரியில் நாம் கொலுவை வைத்து வணங்குகிறோம். அதன் பிறகு அம்பாளாக பிறப்பெடுத்த பராசக்தி 9 நாட்கள் மகிஷாசூரனிற்கு கீழிருக்கும் அனைத்து அசுரர்களையும் வதம் செய்கிறார். இறுதி நாளாக மகிஷாசூரனையும் வதைத்து மகிஷாசுர மர்த்தினியாக திகழ்கிறார். இந்த அசுரர்களை வென்ற வெற்றி நாளாகத்தான் நாம் விஜயதசமியை கொண்டாடுகிறோம். ஒவ்வொரு நமக்கு அருளை எல்லாம் அள்ளித்தரும் அம்பாளை பற்றி அபிராமி அந்தாதியில் மிக அழகான ஒரு பாடல் இருக்கிறது. சுந்தரி எந்தை துணைவி என் பாசத் தொடரையெல்லாம் வந்தரி சிந்துர வண்ணத்தினால் மகிடன் தலைமேல் அந்தரி. மகிடன் தலைமேல் அந்தரி என்பது மகிஷாசுர மர்த்தினியை குறிப்பதுதான்.
அதாவது எருமை தலை கொண்ட அசுரனை வதைத்த துர்க்கை என்பதுதான் அதன் பொருள். எருமை என்றால் என்னது, எருமை மாட்டு மேல மழை பெஞ்ச மாதிரி நின்றுட்டு இருக்கீங்கன்னு சொல்றாங்கல்ல, அந்த மாதிரி தாமதத்தன்மையும் அசைவின்மையையும் அஞ்ஞானத்தையும் குறிக்கும் ஒரு சொல் தான் எருமை. துர்க்கை என்றால் அரண், மன உறுதி உடையவள், காப்பவள் என்று பொருள். அதாவது மிக சுலபமாக சொல்ல வேண்டும் என்றால் தாமதத்தன்மையும் அஞ்ஞானத்தையும் அழிப்பது மன உறுதி. நம்முடைய ஒவ்வொரு புராணங்களும் வெறும் கதைகள் அல்ல, அது வரலாறு, அது அறிவியல், அதுதான் வாழ்வியல். இப்போ நம்ம இவ்வளவு கொலு பொம்மைகள் அடுக்கியிருக்கோம். இது வெறும் அணிவகுப்பு அல்ல. ஒவ்வொரு படியும் ஒவ்வொன்றை உணர்த்துகிறது. முதல் படியிலிருந்து ஆறாம் படி வரை உயிர்கள் அறிவு ரீதியாகவும் உணர்வு ரீதியாகவும் எப்படி உயர்கிறது என்பதை உணர்த்துகிறது. ஆறாம் படியிலிருந்து ஒன்பதாம் படி வரை மனிதன் எப்படி தெய்வ நிலையை அடைகிறான் என்பதை உணர்த்துகிறது. ஆறாம் படினா ஆறாவது அறிவு, மனிதனுக்கு ஆறு அறிவு இருக்கிறது. ஒன்பதாம் படியில் இருக்கும் தேவர்களை, இறைநிலையை நாம் எப்படி அடைவது என்பதை சொல்வதுதான் இந்த படிகளின் கணக்கு. நம்ம எல்லாத்துக்குமே வந்துட்டு ஒரு சந்தேகம் இருக்கும், உண்மையிலேயே கடவுள் இருக்காரா இல்லையா? சிலர் கடவுள் இருக்கிறார் என்று ஆணித்தரமாக நம்புவார்கள். சிலர் கடவுளெல்லாம் ஒண்ணும் இல்லைன்னு நாத்திகம் பேசுவாங்க. சிலர் எடக்கு முடக்கா நான் கடவுள் இல்லைன்னு சொல்லல, இருந்தா நல்லா இருக்கும்னு தான் சொல்றேன்னு சொல்லுவாங்க. சிலர் கடவுள் இருந்தா என்ன, இல்லாட்டி என்ன, உன் வேலையை பாருன்னு இருப்பாங்க. நாம சின்ன வயசுல இருக்கும்போது நாங்கெல்லாம் எங்க தாத்தா பாட்டி வீட்டுக்கு போயிட்டோம்னா அந்த ரூம் இருக்கும் மேம், அங்க வந்துட்டு ரொம்ப வெக்கையா இருக்கும். எங்கனால அங்க படுத்து தூங்க முடியாது. நாங்க என்ன பண்ணுவோம்னா மொட்டை மாடிக்கு போயிடுவோம். இது கண்டிப்பா எல்லாரும் அவங்க தாத்தா பாட்டியோடயோ இல்ல அம்மா அப்பாவோடயோ வீட்டு மொட்டை மாடியில படுத்திருப்பீங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். நாம எல்லாருமே நம்ம நோட்டீஸ் பண்ணியிருப்போம், பாயை விரிச்சிட்டு படுத்துட்டு இந்த வடிவேலு சொல்ற மாதிரி மல்லாக்கு படுத்துட்டு விட்டத்தை பார்க்குற சுகம் எப்படி இருக்கும். அந்த வானத்தை பார்க்கும் பொழுது இந்த கருப்பு கம்பளியில சர்க்கரையை தூவி விட்டா எப்படி இருக்கும், அந்த மாதிரி இந்த நட்சத்திரங்கள் எல்லாம் சிதறி கிடக்கும். அந்த ஆகாசத்தை பார்க்கும் பொழுது நமக்குள் ஆயிரம் கேள்விகள் எழும்பும். இந்த நட்சத்திரம் இன்னைக்கு நம்ம மேம் நம்ம கையில ஒரு ஸ்டார் போட்டு விட்டாங்களே, அந்த ஸ்டார் மாதிரி அந்த நட்சத்திரம் இல்லையே, ஒரு புள்ளி மாதிரி இருக்கே, ஏன்? இந்த நட்சத்திரம் எங்க ஆரம்பிக்குது, இதெல்லாம் எங்க போய் முடியும், இதெல்லாம் கொஞ்சம் நகர்ற மாதிரி இல்லையா, இதெல்லாம் யார் செஞ்சிருப்பா, எப்படி செஞ்சிருப்பா? இந்த கேள்வி எல்லாம் பக்கத்துல இருக்கவங்களை கேட்டு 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 ஏண்டா இவ பக்கத்துல வந்து படுத்தோங்கிற அளவுக்கே நம்ம யோசிக்க வச்சிருவோம். கடைசியில நம்ம வாய் அடைக்கிறதுக்காக நம்ம பெரியவர்கள் நம்மிடம் சொல்லும் ஒரு பதில், இதெல்லாம் கடவுள் தான் படைச்சாரு, இந்த கடவுள் தான் உன்ன என்ன இந்த உலகத்தை எல்லாமே படைச்சது கடவுள் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒருவேளை இந்த பதிலை விஞ்ஞானிகளும் அறிஞர்களும் நம்பி இருந்தால் இன்று நாம் பார்த்திருக்கும் இத்தனை அறிவியல் அதிசயங்களும் நாம் பரிச்சயித்திருக்கவே மாட்டோம் என்றுதான் எனக்கு தோன்றுகிறது. அப்படி என்றால் இந்த பிரபஞ்சம் எப்படிதான் உருவாகி இருக்கும்? இந்த கேள்விக்கு பதிலாக அறிஞர்கள் பலர் பல கோட்பாடுகளை தருகிறார்கள். Steady state universe, multiverse universe, big bang theory, இதெல்லாம் நம்ம பரிச்சயப்படுத்துகிற வார்த்தைகள் தானே. இதில் இந்த பிக் பேங் தியரி என்பது வந்துட்டு பல அறிஞர்களால் அங்கீகரிக்கப்படக்கூடியவையாகத்தான் இருக்கிறது. இந்த கோட்பாடின்படி ஒரு திடமான ஒரு பொருள், சிறிய சிறிய அணுவை விட சின்னஞ்சிறு ஒரு தீ படலம் வெடித்து சிதறியதுதான் பிரபஞ்சமாகவும், அதில் இருக்கும் சூரியனாகவும், சுற்றி திரியும் கிரகங்களாகவும், கோள்களாகவும், பால் வீதிகளாகவும், கோடான கோடி நட்சத்திரங்களாகவும், ஒளியை கூட விழுங்க வல்ல கரும் துளைகளாகவும் உருவாகி இருக்கிறது என்றால் இந்த அறிவியலின் அதிசயத்தை என்னவென்று நிச்சயிப்பது? இப்ப நமக்கெல்லாம் ஒரு கேள்வி தோணும். இந்த பெருவெடிப்பு ஏற்படுவதற்கு முன்னால், இந்த ஒரு தீ படலம் தோன்றுவதற்கு முன்னால் என்ன இருந்திருக்கும்? இதற்கு அறிஞர்கள் கூறும் பதில், எதுவுமே இல்லை, காற்றில்லை, இடமில்லை, பொருள் இல்லை, நேரமில்லை, everything is nothing, zero, twist, infinite. எதுவுமே இல்லாத ஒரு நிலைதான் இதற்கு முன்னாடி இருந்திருக்குன்னு சொல்றாங்க. அப்படி என்றால் எதுவுமே இல்லாத ஒரு இடத்தில், இடமென்றே இல்லாத ஒரு இடத்தில், நேரமென்றே இல்லாத ஒரு நேரத்தில் இந்த பெருவெடிப்பு நிகழ்ந்தது எப்படி என்று ஆன்மீகம் கேட்கும் கேள்விக்கு அறிவியல் கைகூப்பி வணங்கி இதற்கு கடவுள்தான் பதில் சொல்ல வேண்டும் என்று விஞ்ஞானம் விடை பெற்றுக் கொள்ளும் தருணம் இது. கடவுள், நம்ம எல்லாருமே வந்துட்டு ஒரு சாரி, ஒரு இப்படி ஆச்சரியத்தையும் அதிசயத்தையும் உள்ளடக்கிய பிரபஞ்சம் நிலையான ஒன்றுன்னு நீங்க நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக இல்லை. 1974இல் Stephen Hawking theory of black holes அப்படிங்கிற ஒரு புத்தகம் எழுதுறாங்க. அந்த புத்தகத்திலேயே மிக பிரசித்தியான ஒரு கணிப்பு என்னவென்றால், this universe is deemed to evaporate. பழையன கழிதலும் புதியன புகுதலும் சுழற்சியாக நிகழ்ந்து கொண்டே இருக்கக்கூடிய ஒன்றுதான். இது 1974ல ஸ்டீஃபன் ஹாக்கிங் சொல்றாங்க. ஆனா இது பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி நம்ம சங்க இலக்கியத்தில் இருக்கு. நாம சின்ன வயசுல இருக்கும்போது இந்த பழைய போர்வையை வச்சு, புடவைய வச்சு, ஷாலை வச்சு ஒரு வீடெல்லாம் செட்டப் பண்ணி அதுக்குள்ள போய் இந்த சொப்பு சாமானை வச்சு கொட்டாச்சி வச்சு நாம சமைச்சு சாப்பிட்ற மாதிரி பாசாங்கு பண்ணி விளையாடிட்டு இருப்போம். திடீர்னு அம்மா சாப்பிடவான்னு கூப்பிடும் பொழுது சாப்பிட போயிட்டு வர அந்த கேப்ல இந்த பக்கத்து வீட்டு வானர பசங்க எல்லாம் வந்து அதை கலைச்சு விட்டுட்டு போயிடுவாங்க. நமக்கு எவ்வளவு டென்ஷன் ஆகும். அந்த மாதிரி அன்னை பராசக்தி இந்த உலகத்தை படைத்துக் கொண்டேதான் இருக்க, ஊழிக்காலம் வரும்பொழுது சிவபெருமான் உத்தம நடனமாடி இந்த பிரபஞ்சத்தை எல்லாம் அழித்துக் கொண்டே இருக்க, இந்த பிரபஞ்ச நடனமானது காலந்தோறும் ஒளி ஒளிவின்றி நடந்து கொண்டேதான் இருக்கிறது என்பதுதான் ஆச்சரியத்திலும் பெரிய ஆச்சரியமாக இருக்கிறது. இதைத்தான் குமரகுருபரர் மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழில் பாடுவார். எற்று புனலில் கழுவு புவன பழங்கலம் எடுத்து அடுக்கி புதுக்கூழ் இன்னமுதமும் சமைத்து அன்னை நீ பன்முறை இழைத்திட அழித்தழித்தோர் முற்றவெளியில் திரியும் மத்த பெருமித்த நுண்ணின்று துவந்தமிடவும். இப்படி அழிச்சுக்கிட்டே இருக்காரு சிவபெருமான், போய் சண்டை போடு பார்வதி அப்படின்னு சொல்ற மாதிரி இந்த பாடல் அமைத்திருக்கார். என்னை பொறுத்தவரை அறிவியலும் ஆன்மீகமும் வெவ்வேறு கிடையாது. அறிவியல் என்பது என்னவென்று சொல்வது, ஆன்மீகம் என்பது நம்மிடம் கொண்டு சேர்ப்பது. மனித வளர்ச்சிக்கு ஆன்மீகமும் சரி அறிவியலும் சரி இரண்டும் இன்றியமையாதவை என்பதுதான் என்னுடைய கருத்து. வாய்ப்பு தந்தமைக்கு நன்றி.